ஒரே நாளில் உட்காந்து தலைமை செயலகம் வரைக்கும் எங்களுடைய செய்தி போயிடுச்சு, வெற்றிகரமாக நாங்கள் எங்களை வந்து சேஃப்கார்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அது நம்ம போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஒரு செய்தியாக இருந்தது. சகோதரி வந்து இங்கே அவங்களுடைய வருத்தத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அவங்க ஒரு எஸ்ஓவாக இருக்காங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறதுதான், எல்லாருமே நம்மளுடைய தோழர்கள். எஸ்ஓவாக இருந்தாலும் அவர்களும் நம்மளுடைய தோழர்கள். அவர்களுக்காகவும் தான் நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் எந்த சம்பளத்தையும் குறைக்காம இன்க்ரிமெண்ட்டை போட்டு அவங்கள முறையான பதவியில் போய் வெளியில் அமர வைங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை தான் சகோதரி அவர்கள் இங்கே வந்து சொல்கிறாங்க. அவங்க மனசோட ஆதங்கத்தை நம்மளுடைய எல்லாருடைய சார்பாக அவங்க இப்போ பேச இருக்கிறாங்க. பேசுனதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். நன்றி.
எ- எல்லாருக்கும் வணக்கம் சார். இப்போ நாங்கள் நேற்று ஸ்ட்ரைக் பண்ணோம். நாங்கள் ஸ்ட்ரைக் இல்லை, எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கொடுத்ததை எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக போய் கேட்டோம். அதுதான் பண்ணோம். நாங்கள் வந்து போராட்டமோ ஒரு எதிர்ப்பு யூனிவர்சிட்டி எதிர்த்து பண்ணோமோ அப்படி இல்லை சார். அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஒரே நாள்ல நாங்கள் வந்து நாங்கள் கோட்டை வரைக்கும் போயிருந்தோம். ஏன் சார் நாங்கள் எங்களுக்கு ஏன் சார் தேவையா சார்? எங்களுக்கு நடக்கணும், கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் வந்த மாதிரி நாங்கள் வந்தோம் சார். எல்லாரும் யாருக்கும் நாங்கள் எதிர்ப்பு கிடையாது. எல்லாருக்கும் நடந்த மாதிரி எங்களுக்கும் நடக்கும் ஒரு ஆவல், அவ்வளோதான். எங்களுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் செட்டில்மெண்ட் ஆனால் இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடவுளை நான் வேண்டிக்கிறேன், முதல்ல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். முக்கியமாக நீங்கள் இப்போ உங்கள் சந்ததியினர்லாம் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா நல்லது விஷயத்துக்கும் அது முக்கியமாக நடக்கணும். அது எங்களுக்கு வேண்டுதல் இருக்குது, கண்டிப்பாக நடக்கணும், நாங்களும் வேண்டிக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி இப்போ ஒரு இப்போ increment கூட இல்லாமல் உட்காந்துருக்கோம் சார். பே கமிஷன் இருக்கு, எங்களுக்கு மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல சார். என்ன சார் பாவம் பண்ணோம் நாங்கள்? அதை தான் கேட்டோம். அதுதான் நியாயமாக தான் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பெரிய ஆள், நான் ஒரே நாள் கோட்டைக்கு போனோம், அதெல்லாம் பொய்யான போர்ட்ரே பண்ணியிருக்காங்க சார். தப்பான நியூஸை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க சார். எப்படியாவது பேரை கெடுக்கணும் தப்பாக. யாருமே இந்த மாதிரி நோக்க மனநிலையிலையோ அப்படியோ இல்லை. எல்லாம் சென்டர் க்ளோஸ் பண்ண உடனே இங்கே வந்து சரி இங்கே போட்டாலும் பரவாயில்ல, சென்னை போட்டாலும் பரவாயில்ல போவோம். ஆனால் நமக்கு கோர்ட் ஆர்டர் கொடுத்தது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சந்தோஷம். அதை நடத்துவாங்களான்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுக்கு தான் சார் போய் நேற்று கேட்டோம். மற்றபடி எங்களுக்கு இந்த மாதிரி இந்த இதெல்லாம் இல்லை சார். இப்போ இந்த காலையில் போட்ட நியூஸ் மாதிரியெல்லாம் கிடையாது. தப்பாக போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். வேண்டிக்கிறேன் சாமி, நடக்கணும்.
ஓ,
எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும் சார். எனக்கு ஒன்று உங்கள் தங்கச்சி தம்பி அதெல்லாம் நடக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அதான் ஆமாம்.
எல்லாம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க.
பேர் போட்டுறாதீங்க, வேணாம் ப்ளீஸ்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்பாவோட பேர்லாம் வேண்டாம்.
உட்காருங்க உட்காருங்க
சரிங்க சார், ஓகே, பரவாயில்ல சார். ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் நடக்கணும்,
இல்லைங்க, இந்த மன உணர்வு தான் நாங்கள் கேட்குறோம்.
நடக்கணும்.
வேற ஒன்றும்
நீங்கள் தான் சொன்னீங்களா? நீங்கள் தான் சொன்னீங்களா? வருத்தப்பட்டீங்களா?
ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க ஸ்பெஷல் ஆஃபீஸர்
இந்த இந்த மனநிலை உங்கள்கிட்ட மட்டும் இல்லை சார், தொண்ணூறு சதவிகிதமான எஸ்ஓல இருக்கிற மனநிலையும் மேடம் சொல்லிட்டீங்க.
அவங்க பேசுனாங்க, உண்மைதான்.
இதுதான் உண்மையான மனநிலை. ஒரு பத்து பேர் அப்படி இப்படி இருப்பாங்க, ஆனால் மெஜாரிட்டி பீப்புள்ஸோட மனநிலை இது.
ஏன்னா இது அவர்களுடைய மனநிலை. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க அவங்க சொல்றது நேரடியாக கேட்டீங்க. யாரோ ஒரு சிலர் இது மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க, அது ஒரு தேவையற்றது. நம்முடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பது அவர் விருப்பம், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அவங்களுடைய உணர்வுல அவங்க சொன்னாங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீ உங்களுடைய கோரிக்கை ஜெயிச்சிச்சுன்னா நீ எங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும், நாங்க நம்புறோங்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உணர்வுல அது தெளிவா இருக்காங்க. யாரோ ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் ஒட்டுமொத்தமா வந்து சேர்ந்து, அல்லது அவர்களை இந்த மாதிரி நம்ம நம்மள குரூப்பை சொல்றாங்கல்ல, ஏங்க இவங்க ஏங்க வந்து பண்றாங்க, அவங்க பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கறாங்கல்ல, அது மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய வெளியிலேருந்து சிலர் கூட செய்யலாம், சொல்வதற்கு இல்லை.
அதுதான் நடக்குது, அதுதான் நடந்தது.
அதனால அந்த ஒரு விஷயத்துல நாம
வெளியில இருந்து அந்த நியூஸ் பார்த்தோன்னே என்ன இப்படி போட்டுருக்காங்களே, நம்ம என்ன மைண்ட் செட்ல பார்த்தோம் அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கு எப்படி மறுப்பு சொல்றது?
நீங்க வந்து அதை கேட்டுட்டு இல்ல அந்த பேச்சை கேட்டுட்டு நீங்க வந்து விளக்கம் கொடுத்தது ரொம்ப தெளிவா போயிட்டு இப்போ. இல்லைன்னு வச்சுங்களா, ஒரு மனசுக்குள்ளார எங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கு, ஏன்னா இப்படிலாம் பண்றாங்க, இப்படி எல்லாம் போடுறாங்களே, இவங்களுக்கு சேர்த்து தான் நம்ம போராடிட்டு இருக்கிறோம்.
இல்ல சார், அது தவறான தவறான ஒரு யோசனை
இல்ல உங் பதினஞ்சு அம்ச கோரிக்கை இல்ல, இல்ல பதினஞ்சு அம்ச கோரிக்கை இல்ல, ஒரு அம்சம் எஸ்ஓ எல்ஓக்களுக்கு அவர்களுக்குரிய அந்த சம்பள விகிதத்தில் அவர்களை வந்து இங்க இருந்து வெளியே மார்க்கெட் பண்ணி அனுப்புனாலும் அவர்களுக்குரிய சம்பளத்தை போட்டு அவங்களுக்கு முழு முழுமையா அனுப்பணும் அப்படின்னு தான் கோரிக்கை வச்சிருக்கோம் நாங்க.
சரிங்க சார்.
அதனால நாங்க வந்து எங்களுக்கு எல்லாருமே ஒண்ணுதாம்மா, நாங்க யாரையும் வேறு பிரித்து நினைக்கல. அந்த கோரிக்கையே அதுல இருக்கு.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். Thank you sir.
ஓகேம்மா, thank you thank you.
சரிங்க சார், thank you.
தெரியல. ஆக அவங்க வந்து யாருன்னு கேட்டாக்க தங்கராஜ்னு சொல்லிட்டு எம்எல்ஏ இருந்தாங்க. அதனால நீங்க ஒரு தவறான கருத்துக்கு நம்ம போயிட வேணாங்கிறது அவங்களுடைய விளக்கம், அவ்வளவு. தங்கராஜ் பொண்ணு அது சொல்லியாச்சு, அவங்க நம்ம மைக்கில் சொல்ல. ஆக நம்மளுடைய கோரிக்கை, நம்ம பேச வந்த விஷயம் வந்து நீங்க விவேக் சொன்ன விஷயம், இந்த நம்ம ஏற்கனவே இருந்த உயர் அதிகாரிகள், இப்பொழுதும் கூட உயர் அதிகாரிகள், அப்ப இருந்த உயர் அதிகாரிகள்லாம் பலரும் செய்த பிரச்சனைகள் தான் இது, இதுக்கெல்லாம் மூல காரணம் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த பல்கலைக்கழகம்
திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
அப்படின்னு சொன்னாரு. சரி, இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த நம்ம நேற்றுக்கு எத்தனை சொன்னல, வழக்கு போடுவதற்காக நம்ம போய் பேசணும் இல்லையா? அந்த விஷயத்துல ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய வேண்டியது இந்த ஃபார்ம், இந்த மனுவை நம்ம வந்து ஃபில் பண்ணி அதில் கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை ஃபில் பண்ணி உடனடியாக பதிவாளருக்கு நாம் ஒரு இதை அனுப்பணும். இதை அனுப்புறது எப்படி அனுப்பணும்னு சொன்னா, இந்த ப நம்ம அனுப்பியிருக்கோங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும். நீங்கள் சும்மா கடிதம் போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாலோ நேராக கொண்டு கொடுத்தாலோ அவங்க உடனே வாங்கிட்டாங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு நமக்கு இது கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணும், இதை பதிவு தா அஞ்சலில் அனுப்ப வேண்டும்.
பதிவு தபால்
இந்த கடிதத்தை ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதை பதிவு தபாலில் பதிவாளருக்கு அனுப்பணும்.
அக்னாலஜ்மெண்ட்டோட
அக்னாலஜ்மெண்ட்டோட வாங்க நல்லது, அதையும் செஞ்சுட்டா நல்லது. அதை செஞ்சுட்ட பிறகு அதற்கான அந்த ரசீது இருக்குல்ல, நீங்க அனுப்பின ரசீது, அதை ஜெராக்ஸ் போட்டு கையில் வச்சுக்கங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு, அதுவும் ஒரு ஆவணம். இதை நம்ம எப்படி இதை ஒரு ஆவணப்படுத்துறோமோ,
மட்டும் கொடுக்கணும் சார். ஒரு ஆள்கிட்ட ரெஸ்பாண்ட் அவங்க தனியெல்லாம் வச்சுக்க நம்ம வாங்கி
சார், நம்மளே ஃபைல் போட்டு
மொத்தமாக ஒருத்தர் வாங்கிக்கிங்க.
வச்சுக்கணும்.
இது வந்து இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரும் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அதை வந்து வேற யாராவது ஒருத்தர் வேணா செய்ய சொல்லலாம், அது வேற. ஆனா ஒவ்வொருத்தரும் இது பண்ணணும். அதுக்கான ஃபார்ம் இருக்கு. ஏன்னா இங்கிலீஷ்ல தான் இருக்கு, அதை தமிழ்ல இது பண்ண முடியாது. இங்கிலீஷ்ல இருக்கிற ஃபார்ம் இங்கிலீஷ்ல பண்ணணும். அதனால நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் அதற்கான முன்முயற்சி எடுத்திருக்காரு. அந்த ராஜேந்திர இவர் பாலகிருஷ்ணன் இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம தகவலை சொன்னோம்னா அவங்க அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வாங்க. அதுக்கு வேண்டிய செலவினங்களை மட்டும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல போஸ்ட் பண்றாங்கன்னா அதுக்கான செலவினங்கள் எவ்வளவுன்னு சொல்லுவாங்க, அதை கொடுத்துடணும்.
நாற்பது ரூபா ஆமாங்க சார், ஒரு ஆள் நாற்பது ரூபா கொடுக்கணும்.
கொடுத்துட்டாக்கா உங்களுக்கு அதுக்கான
நாற்பது ரூபா நமக்கு ரீச் தபால் இருபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு.
நாற்பது ரூபாயா? சரி,
அப்புறம் அந்த ஃபார்ம் ஒரு பத்து ரூபா, நாலு செட்டு ஃபார்ம் ஒரு பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த இது அக்னாலஜ்மெண்ட் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ
நாற்பது ரூபா தான் இங்கே நீட்டாக
ஆமா. அப்போ ஒரு ஒரு நபருக்கு ஒருத்தருக்கு நாற்பது ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கும். நாற்பது ரூபாய் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதை பதிவு பண்ணிட்டு இந்த கையெழுத்து கேட்பாங்க, அதில் கையெழுத்து போடணும். அந்த ஃபாரத்தை கையெழுத்து போட்டு அவர்கள் கொடுக்கிற ரசீதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் நீங்க வச்சிருக்க வேண்டியது. இதுக்கு ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நூறு ஜெராக்ஸ்.
போட்டோ.
ஓஹோ. பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர்னு சொன்னோம்ல, பிபிஓ, அது வந்து இதுவரைக்கும் வாங்காதவர்கள் யாராவது இருந்தாக்கா அவங்க வந்து ஒரு ஃபாரம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான ஃபார்ம் இருக்கு இங்க. அதை ஃபார்ம் பண்ண அதுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை கொடுத்து கொடுத்துடலாம். அதுல போட்டோ ஓட்டுறது இல்லையா?
ஆமாம், அவர் போட்டாவும்
ஆமா ஆமா ஆமா
ஃபேமிலி பென்ஷன்
அவ்வளவுதான். ரெண்டு போட்டோ மட்டும், ஒரு போட்டோ மட்டும் வேணும், ரெண்டு போட்டோ தேவைப்படும் நினைக்கிறேன்.
கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிற மாதிரி உள்ள
ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும், கணவன் வந்து வேலை செஞ்சாருன்னா மனைவியோட போட்டோவும் இருக்கணும், கணவன் சேர்த்து. அதே மாதிரி மனைவி இருந்தாலும் கணவருடைய போட்டோவும் இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்த போட்டோ இருக்கணும். அது ரெண்டு காப்பி வேணும். ஒன்று இங்கே ஒட்டணும், இன்னொன்று அங்கே ஆஃபீஸில் கொடுக்கணும். அப்போ ரெண்டு காப்பி தேவைப்படும். ஆக இதை வைத்துக் கொள்ளுங்க. இது ரெண்டு விஷயமும் இப்போ நம்ம நாளையிலேருந்து அந்த பணிகளை தொடங்கணும்னு சொன்னாக்கா விரைவில் இதுக்கு ஒரு இந்த கடிதம் கொடுத்த பிறகு அதுலேருந்து சில வேலைகள் இருக்கு, அது கொஞ்சம் டைம் இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த லெவலில் இன்னொரு கடிதம் எழுதணும். அது வந்து கோர்ட்டுக்கு
அந்த நாட்டு பின்னா
ஆமாம் ஆமாம்.
செய்ய வேண்டிய பணிகள் இருக்கு. அதனால நாளைக்கே உடனடியாக இதற்கான பணிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதனால நீங்க அதுக்கு வேண்டியது என்னவோ அவங்களை கேட்டு அந்த என்னென்ன ஆவணங்கள் அதிலே வச்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க, அந்த ஆவணங்களை கொண்டு வந்தீங்கன்னா அவங்க ஃபில் பண்ணி கொடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க.
ஆணி வந்து
சரிதானே? ஓகே
நமக்கு கொடுத்த அந்த இது.
சரி. இப்போ இப்போ நம்ம மறுபடியும் அந்த தலைப்புக்கு போகலாம். அந்த பல்கலைக்கழகம் இவ்வளவு.